அதாவது ஒரு படத்தில் வந்து ரெண்டு ஹீரோக்களை வச்சு சமாளிச்சிடலாம், ரெண்டு ஹீரோயின்களை வச்சு சமாளிக்கிறதுங்கிறது டைரக்டருக்கு பெரிய தலைவலி தான். அதே போல தான் நம்ம தமிழ்நாட்டில் லேடி சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய நயன்தாரா ஒரு பக்கம், சவுத் குயினாக இருக்கக்கூடிய த்ரிஷா ஒரு பக்கம். இவங்க ரெண்டு பேரும் டாப்பில் இருந்தாலும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு புகைச்சல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த வகையில தான் இப்போ வந்து மூக்குத்தி அம்மன் படம் ஒரு பெரிய ஒரு பேச்சு பொருளாக மாறி இருக்கு. ஆக்சுவலாக வந்து 2020ஆம் ஆண்டு ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் மூக்குத்தி அம்மன் படம் வெளியாச்சு. அதில் அவர் நடிச்சிருந்தார். அந்த படம் வந்து கோவிட் அப்படிங்கிறதுனால ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சு. பயங்கர ரெஸ்பான்ஸ் அந்த படத்துக்கு. ஸோ ஓடிடியில் அதிகம் பேர் பார்க்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஹிட்டான படம் அது. அதை வந்து நயன்தாரா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அதற்கப்புறமா ஒரு ரீசெண்டாகவே அந்த படத்தினுடைய ரெண்டாம் பாகம் எடுக்கிறதுக்கு முனைப்பாக இருக்கார் ஆர்ஜே பாலாஜி. ஸோ இது குறித்து பேச்சு வச்சுட்டு இருந்தது. ஆனால் அந்த படத்தில் வந்து நயன்தாரா நடிக்க போகிறதில்ல, அதற்கு பதிலாக வந்து த்ரிஷா தான் அம்மனா நடிக்கிறாங்க. படத்துக்கு வந்து பண்ணாரி அம்மன் அப்படிங்கிற பேர்லாம் கூட வச்சுட்டதா ஒரு தகவல்லாம் வந்தது. ஆனால் வந்து கடந்த வாரம் ஒரு அஃபிஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. என்னன்னா, அந்த முதல் பாகம் வந்து மூக்குத்தி அம்மன் படத்தை வந்து வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் அவங்க தான் தயாரிச்சிருந்தாங்க, ஐசரி கணேஷ். இப்போ வந்து அவர்கிட்ட ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா வந்து மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகத்தை தயாரிக்க போகிறோம், இந்த பாகத்தில் வந்து நயன்தாரா வந்து அம்மனா நடிக்க போகிறாங்க, இந்த படத்துக்கு வந்து ரவுடி பிக்சர்ஸ், அதாவது நயன்தாரா விக்னேஸ்வரனுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியான ரவுடி பிக்சர்ஸும் சேர்ந்து தயாரிக்க போகுது, இணை தயாரிப்பா அப்படின்னு சொல்லியிருந்தார். அதோடு வந்து இந்த படத்தை இயக்க போகிற இயக்குனர் மற்றும் நடிகர் நடிகைகள் குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ரெஸ் ரிலீஸ்ல இருந்தது. ஸோ இதன் மூலம் வந்து ஆர்ஜே பாலாஜி படத்தை இயக்க போறதில்ல அப்படிங்கிறது தெளிவாயிடுச்சு. அப்படின்னா வந்து ஆர்ஜே பாலாஜி இயக்க போறார், நயன்தாரா மீண்டும் நடிக்க போறாங்க, ஸோ பார்ட் 2 தொடங்க போறோங்கிறத கிளீனாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்க சுற்றி வளைச்சி சொல்லியிருக்கிறத பார்த்தா டைரக்டரை கைட்டு விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தகவல் வந்திருந்தது. என்னன்னா, ஏற்கனவே ஆர்ஜே பாலாஜி வந்து த்ரிஷாவை மீட் பண்ணி பேசி கதை சொன்னதாகவும் அது வந்து விரைவில் டேக் ஆஃப் ஆக போறதாகவும் செய்திகள்லாம் வெளியே ஆரம்பிச்சோடனே நயன்தாராக்கு இது கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாங்க. உடனே ப்ரொடியூசர் ஐசரி கணேஷ்ட பேசணும்னு அவர் அப்படி இல்லை, நீங்கள் தான் அடுத்த பாட்டில் நடிக்க போறீங்கன்னு சொல்லி அவங்க இந்த மாதிரி ஒரு டைப்பை போட்டாங்க. ஸோ இதனால வந்து ஆர்ஜே பாலாஜி ஒத்துக்கலைன்னா அவரை கைட்டி விட்டுட்டு வேற ஒரு இயக்குனர் வச்சு அந்த படத்தை எடுக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க. விடுவாரா நம்ம ஆர்ஜே பாலாஜி? ஏன்னா அவர் தான் முதல் பார்ட்டோட டைரக்டர், கதை அவரோடது. அதனால அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் வந்து ரெண்டாம் பாகத்தை த்ரிஷா வச்சு டைரக்ட் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இப்போ அடுத்த வரப்போற மூக்குத்தி அம்மன் த்ரிஷாவா நயன்தாராவா அப்படிங்கிற பெரிய ஒரு கோல்டு வார் போயிட்டு இருக்கு. இதற்கிடையே வந்து இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து இவங்க சைடில் கொடுத்துட்டாங்க, நயன்தாரா சைடில் வேல்ஸ் தயாரிக்க நயன்தாரா நடிக்க போறாங்க அப்படின்னு. டைரக்டர் மட்டும் யாருன்னு தெரியல. ஆனால் இன்னும் அஃபிஷியலாக வந்து பாலாஜி சைட்லேருந்து வெளியில வரல. ஸோ த்ரிஷா நடிக்க நான் இயக்க போறேன், யார் ப்ரொடியூசர் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலை. ஸோ இந்த மாதிரியான ஒரு யுத்தம் போயிட்டு இருக்கு. இதில் யார் முந்திக்க போறான்னு தெரியல. இதனிடையே வந்து அடுத்தடுத்த படங்களை கமிட் பண்றதுல ரெண்டு பேரும் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. நயன்தாரா வந்து தன்னுடைய இதுலேருந்து வந்து ஒரு படி இறங்கி வந்து டவுன் the எர்த்துன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இறங்கி வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து நம்ம கவினோட ஒரு படத்தில் கமிட் ஆயிருக்காங்க. அந்த படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய சம்பளம்லாம் கிடையாது, ஒரு நார்மல் சம்பளத்துக்கு கவின் படத்தில் நயன்தாரா நடிக்கிறதா கமிட் ஆயிருக்காங்க. அதோடு வந்து மகாராஜா படத்தை டைரக்ட் பண்ண நித்திலன் டைரக்ஷனில், அடுத்து வந்து அதே கம்பெனி பாஷன் ஸ்டுடியோஸ்க்கு அவர் டைரக்ட் பண்ணுற அடுத்த படத்துக்கும் நயன்தாரா தான் ஹீரோயினை கமிட் ஆயிருக்காங்க. ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட் அது. படத்துக்கு வந்து டைட்டில் வந்து ராணி அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். நம்ம கூட ஏற்கனவே இதை பற்றி பேசியிருந்தோம். ஸோ இது ஒரு பக்கம் நயன்தாராவோட ஆக்டிவிட்டீஸ், ஒரு பக்கம் த்ரிஷா. த்ரிஷா என்னன்னா இப்போ வந்து விடாமுயற்சி, தக் லைஃப் ரெண்டு படம் பெரிய படமாக போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் வந்து தெலுங்குல வந்து சிரஞ்சீவிகாரோட ஒரு படத்தில் நடித்து முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து ஒரு 3 படம் லைனாக நடிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் அது இல்லாமல் சதுரங்க வேட்டை பார்ட் 2 நடிக்க போகிறாங்களாம். அப்புறம் ரோடுன்னு வந்து ஒரு ஹிட் ஆச்சு த்ரிஷாக்கு படம், அந்த படத்தோட செகண்ட் பார்ட்லேயும் நடிக்க போகிறாங்களாம். இது இல்லாமல் இந்த ஆர்ஜே பாலாஜி படத்தில் நடிக்க போகிறதா ஒரு பேச்சு அடிபட்டிருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரில் யார் முந்திக்க போகிறா, யார் அடுத்தடுத்த படத்தில் கமிட் ஆக போகிறா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரிய ஒரு அக்கப்போரா போயிட்டுருக்கு. இதற்கிடையே வந்து இப்போ அம்பானி வீட்டு கல்யாணம் ரொம்ப கிராண்டாக நடந்து முடிஞ்சுது. அந்த கல்யாணத்துக்கு வந்து நம்ம தமன்னா வந்து ஒரு பெரிய லெஹங்கா ட்ரெஸ்ஸில் வந்திருந்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸு தான் வந்து பயங்கர பேச்சு பொருளாக அங்கே மாறுனுச்சு. எல்லாரோட அட்ராக்ஷனும் அவங்க பக்கம் தான் இருந்தது. அவங்க போட்டிருந்த அந்த லெஹங்கா வந்து ஒரு பிளாக் அண்ட் கோல்டு கலரில் இருந்தது. அதில் பயங்கரமாக சமிக்கி ஒர்க்கெலாம் பண்ணி சூப்பர் டிசைனில் இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு தின்னான ஒரு ப்ளவுஸும் அதுக்கு ஆப்டாக இருக்கிற ஒரு ஷாலும் போட்டு வந்தாங்க தமன்னா. அந்த ட்ரெஸ்ஸோட ரேட்டு கேட்டிங்கன்னா தலை சுற்றிடும். ரேட்டு வந்து 3.8 லேக்ஸாக அதோட லெஹங்காவோட ட்ரெஸ்ஸோட ரேட்டு. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரோஜா பூவும் வச்சுட்டு சூப்பராக வந்திருந்தாங்க தமன்னா. ஸோ எல்லாரோட அட்ராக்ஷனும் தமன்னா பக்கம் அங்கே இருந்தது. ஸோ அம்பானி வீட்டு கல்யாணமே எல்லாரும் வியந்து பார்த்தோம். அதில் தமன்னாவையும் எல்லாரும் வியந்து பார்த்தாங்க. ஸோ அதை தான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். நன்றி.